வணக்கம். இன்றைக்கி ஒரு 1100 what BLDC motor தான் சர்வீஸ் பண்ணிகிட்ருக்கோம். 3 வருஷத்துக்கு முன்னாடி ஊத்தங்கரையில் போட்டு கொடுத்தோம், கிருஷ்ணகிரி மாவட்டம். ஒரு போரு ஒரு கிணறு மோட்டாரு. 1100 what BLDC motor, 3 inch delivery இந்த மோட்டாருக்கு. கஸ்டமர் மோட்ரு போட்டோன்னே டப்புன்னு சவுண்டு வந்துச்சு அப்படின்னாரு. சரி ஓகே, எடுத்து மேலே பாருங்கன்னா எந்த ரியாக்ஷன் இல்லை, நிறைய எடுத்துகிட்டு வர சொன்னோம். பிரித்து பார்த்ததில் உள்ள சீல்டு அடி வாங்கி தண்ணி போயிருந்தோடனே ஷார்ட் சர்க்கியூட் ஆகி வைண்டிங் வந்து பார்த்திங்கன்னா டேமேஜ் ஆயிடுச்சு. சரி, எல்லாமே கம்ப்ளீட்டாக பிரித்து எடுத்துகிட்டு புது வைண்டிங் கட்டிட்டோம் இப்போது. இதுக்கப்புறம் சென்டர் சாஃப்ட் மேக்னெட் இன்சர்ட் பண்ணிவிட்டு போர்டு நல்லா இருக்கான்னு செக் பண்ணோம். செக் பண்ணிவிட்டு போர்டு நல்லா இருந்துச்சு அப்படின்னா செலவு கம்மி, இல்லை அப்படின்னா winding board, bearing, water sealed, oil sealed எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா செலவு அதிகமாக போகும். எவ்வளோ வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். எல்லாமே கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு மோட்டார் சர்வீஸ் முடிஞ்சது. வைண்டிங் முடிஞ்சிட்டு இப்போ டெஸ்டிங் ஓடிக்கிட்டு இருக்குது. 900 what BLDC motor தான் கரண்ட்டில் ஓடிக்கிட்டு இருக்குது. இப்போது பேனல் கிடையாது, கரண்ட்டில் ஓடுது. ஆன்டி கிளாக் வைஸ் டைரெக்ஷனில் கரெக்டாக போர்டு போகலை. இவ்வளோ அடி வாங்கி காயில் போய் போர்டு நல்லாவே இருக்குது. ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணி எப்படி பம்ப் பண்ணுதுன்னு பார்ப்போம். ஏன்னா டைம் இப்போ 6:30 மணி ஆகுது. சோலார் ஒர்க் செய்யலாம்னு சொல்லிட்டு கரண்ட்டில் எஸ்எம்பிஎஸ்சில் கொடுத்துருக்கோம், நல்லா ஓடிட்டுருக்கு. ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. காயில் கட்டியாச்சு. 2 bearing, water sealed, oil sealed, அதுக்கப்புறம் ஆயில் கேப்பு எல்லாமே புதுசாக மாற்றியாச்சு. போர்டு நல்லாயிருக்கு, எந்த தொந்தரவும் இல்லை. மொத்த செலவு 4600 ரூவா வந்திருக்கு. இதுக்கு எல்லாமே கம்ப்ளீட்டாக லேபரோடு சேர்த்து. தண்ணி நல்லா வந்துட்டுருக்கு. வெயில் மீடியமான வெயில் தான், வெயில் கிடையாது, டல் கிளைமேட்டு. ஒரு 2-3 ஹவர்ஸ் டெஸ்டிங் போட்டுட்டு கஸ்டமருக்கு டெலிவரி கொடுத்துட வேண்டியது தான். ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.